வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பொருளாதாரம் கொஞ்சம் இடர்பாடாக இருந்தது. சரி, அதுக்காக லோன் வாங்கலாம் அப்படின்ட்டு சுய உதவிக்குழுவில் கடன் வாங்கலாம் அப்படின்னாங்க. ஸோ கடன் வாங்கணும்னு நினச்சிக்கும் போது உடனே அந்த கணவருடைய அக்கா வந்தாங்க. அவங்கக்கிட்ட சொன்னாங்க. அவங்க சரி வான்ட்டு ஃபோட்டோலாம் எடுக்கணுன்னாங்க. ஃபோட்டோலாம் டவுன்லாம் போகணும், இங்கே இப்போ நம்ம ஊர்லேயே ஒரு இது இருக்குது, அங்கேயே ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஆதார் கார்டு எடுத்துக்கோ, அதையும் ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம், கொண்டு கொடுத்துறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. சரி, கூப்பிட்டு போனாங்க. அந்த ஃபோட்டோ ஸ்டுடியோவில் ஃபோட்டோகிராஃபர்கிட்ட ஃபோட்டோ எடுக்க சொன்னாங்க. ஃபோட்டோ வந்து ஃபோட்டோ எடுத்தார். அவங்க இந்த அந்த மனைவி இருக்காங்களே, அவங்க இப்படி இருக்கணும் அப்படி எடுக்கணும், நல்லா கலராக ஆக்கி விடு அப்படி இப்படின்னாங்க. அவர் என்னம்மா இருக்கிற கலர் என்னவோ அதுதான் வரும் அப்படின்னு அவர் சொன்னார். சரின்னு ஃபோட்டோ எடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து நெக்லஸ்லாம் போட்டு இது பண்ணுங்கள், அதில் அதாவது ஃபோட்டோ ஷூட் இது பண்ணி ஃபோட்டோஷாப்பில் அதெல்லாம் எடிட் பண்ணி பண்ண சொன்னாங்க. அதை உடனே அந்த மாப்பிள்ளையோட கணவருடைய அக்கா இருக்காங்க இல்லையா, அதில் நம்ம என்ன இது கல்யாணத்துக்கு போ பொண்ணுக்கு ஃபோட்டோ கொடுக்க போகிறோம், இது தானே க லோன் வாங்க தானே, அதெல்லாம் அப்படியே இருக்கிறதே போதும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, பிரிண்ட்டு போட்டு கொடுத்தாரு. பிரிண்ட்டு போட்டு கொடுத்தது பார்த்தா அந்த கணவருடைய அக்கா ஃபோட்டோ க கலராக இருந்தது. அவங்க ஏற்கனவே கொஞ்சம் கலரு. இந்த பொண்ணு மனைவி வந்து கருப்பு, கருப்பாக கருப்பாக இருக்கிறது தானே ஃபோட்டோவில் வரும். உடனே அவங்க சத்தம் போட்டாங்க, நீ எப்படி என்கிட்ட என் ஃபோட்டோவில் இவ்வளோ கருப்பாக போட்டு வச்சுருக்க, இப்படி கருப்பாக போட்டால் எப்படி, அவன் நல்லா தெளிவாக ஃபோட்டோ எடுத்து வர சொன்னான், நீ கருப்பாக ஃபோட்டோ எடுத்திருக்க, லோன் கொடுக்க மாட்டாங்க, கடன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த ஃபோட்டோக்காரர்கிட்ட சண்டை போட்டாங்க. அவர் என்னவோ சொல்கிறதே புரியாமல் அப்படியே முழிச்சிட்டு இருந்தார். டக்குன்னு இந்த கணவருடைய அக்கா வந்து சொன்னாங்க, நீ இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வா அப்படின்னு. உடனே கணவருடைய அக்கா கிட்ட சண்டைக்கு போயிட்டாங்க. நீ தான் எனக்கு எனக்கு லோன் கிடைக்கக்கூடாதுன்ட்டு கெடுதல் பண்ணுறதுக்காக ஃபோட்டோவை கருப்பாக போட சொல்லிட்டேன், கருப்பாக போனால் தெளிவாக இல்லைன்னா அவங்க லோன் கொடுக்க மாட்டேன்ட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த ஃபோட்டோக்காரர் சரி எப்பா நம்ம தப்பிச்சிடலான்ட்டு என்ன பண்ணுறாரு, இவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்துட்டாங்க. தப்பிச்சுனா கடையை போட்டு அவர் ஓட்டார். இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு ரோட்டில் அடிச்சுக்கிட்டு சண்டை போடுறாங்க. ஸோ அதாவது ஃபோட்டோன்றது நம்ம என்ன இருக்கோ நம்ம என்ன அழகோ அதுதான் ஃபோட்டோவில் வரும். கொஞ்சம் சிரித்த மாதிரி இருந்தால் சிரித்த மாதிரி இருக்கும், இல்லை க ஒரு மாதிரி கோவமாக இருந்தால் கோவமாக மாதிரி இருக்கும். தவிர அது நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கோ அப்படி தான் அது பிரதிபலிக்கும். அதனால் நம்ம இல்லாத ரொம்ப எல்லாம் ஓரளவுக்கு மேக்கப் பண்ணலாமா தவிர ரொம்பலாம் மேக்கப் பண்ணலாம் காமிக்க முடியாது. அதனால் வ வாழ்க்கையிலையும் அப்படி தான். மனிதன் வந்து இல்லாத கற்பனையாக நினச்சி வாழக்கூடாது. நமக்கு என்ன இருக்குதோ அதை வச்சு சந்தோஷப்படணுன்றது தான் இந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.